குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு லக்ஷ்மி தேவிக்கு எப்படி கோபம் வரும், எதனால் வரும்? வீட்டில் உள்ள இந்த பொருட்களை காலியாக வைக்கவே கூடாது. அப்படி வைத்தால் லக்ஷ்மி தேவிக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. நம்ம அன்றாட வாழ்வில் பின்பற்ற வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்க, சிறப்பாக இருக்கும். அதாவது இது வாஸ்துன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி செய்வது ஒரு வாஸ்துவின் அடையாளம் கூட சொல்லலாம். இந்த வாஸ்துவின் விதிகளை பின்பற்றினால் எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் வராது, அது உண்மை, சரிங்களா? அதே மாதிரி நம்ம வீட்டில் எதெல்லாம் நிரம்பி இருக்கணும், எப்படி இருக்கணும், வீட்டில் உள்ள சில பொருட்கள் நிரம்பி இருக்கணும். அப்படி நிரம்பினால் லக்ஷ்மி தேவி வீட்டை விட்டு வெளியேற மாட்டார் என்பது நம்பிக்கை. இந்த சிறிய விஷயங்கள் குடும்பத்தின் நிதி நிலையை நேரடியாக பாதிக்கும். அத்தகைய சில விஷயங்களை பற்றி இங்கே நம்ம தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இது பெரிய விரிவாக போவோம், நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து தானியத்தை எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம வாஸ்து என்ன, வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கணும். என்னன்னா, வீட்டில் வந்து ஒரு தியானம், தியானம்னா ஒரு அமைதி இருக்கணும். ஃபஸ்ட்டு வீட்டில் ஒரு கத்திக்கிட்டே இருக்கிறதோ ஒரு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறதோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி உணவு தானியங்கள் அது தீர்ந்து போய் அது திருப்பி அப்படியே கொட்டாமல் இருந்துச்சுன்னா அது வந்து அசுபத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அரிசி, கோதுமை இது எப்பொழுதுமே வீட்டில் முழுமையாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் முன்னெச்சரிக்கையாக எல்லாம் வாங்கி நிரப்பி வைக்கணும். அது வந்து அன்னபூர்ண தேவியை மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு செயல், சரிங்களா? அடுத்தது பானை. பானை வீட்டில் தண்ணீர் பானை மற்றும் குளியலறை வாளியை ஒருபோதும் காலியாக வைக்கக்கூடாது. தண்ணீர் பாத்திரங்களை காலியாக வைத்திருந்தால் வீட்டில் பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும், வறுமை ஏற்படும், அபாயம் உண்டு. வீட்டின் நற்பெயருக்கும் ஆபத்து ஏற்படலாம். எனவே தண்ணீர் பாத்திரங்களை எப்போதும் நிரம்பவே வைத்திருக்க வேண்டும். தண்ணீரை வீணாக்கினால் லக்ஷ்மி வீட்டில் தங்க மாட்டார். தண்ணீரை வீணாக்குவதால் பணமும் செலவாகும். அதே போல பணப்பை, உங்கள் பாக்கெட்டில் உள்ள பணப்பையையோ ஒருபோதும் காலியாக வைக்கக்கூடாது. அதில் சிறிது பணத்தை நிரந்தரமாக வைத்திருக்க வேண்டும். பணப்பையில் கொஞ்சம் பணம் வைத்திருப்பது அவசியம். காலியான பணப்பை வறுமையின் அடையாளம். லக்ஷ்மி தேவியை கோபப்படுத்துவது அர்த்தம். பணத்தை வீட்டில் வைப்பதற்கு பாதுகாப்பாக வைப்பது நல்லது. அதனால நம்ம வீட்டில் எது எது முக்கியமாக இருக்கணும், தானியம், தண்ணீர். வீட்டில் பாத்ரூமில் ஒரு இது இருந்துச்சுன்னா அந்த பக்கெட்டில் தண்ணி நிறைய பிடிச்சி வச்சுருங்க. அதே போல் பணப்பை, உங்கள் பாக்கெட்டில் பர்ஸ் இருந்ததுன்னா அதில் வந்து எப்பொழுதும் ஏதாவது ஒரு காசு பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதும் அதில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? லக்ஷ்மி தேவி கோபப்படக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள். அதனால் இதை உணர்ந்து வீட்டில் இதை கரெக்டாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் என்றென்றும் மகாலட்சுமி தேவி குடியிருப்பாள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.